ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்றைக்கி தேதி 28ங்க, செவ்வாய்க்கிழமை. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSDTOKEN status, அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை அதில் எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற நிலவரம், அதுக்கப்புறம் திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸ், அப்புறம் திருமலையில் சுவாமி தரிசனம் பார்க்குறது எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிற தகவலாம் இதில் பார்க்கலாங்க. இது தினசரி நைட்டு 9:30 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம், அலிப்பரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. முன்ன வந்து நைட்டு 2 மணிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இரவு 9:30 மணிக்கே கொடுக்குறாங்க. வழக்கம் போல் தான் இரவு 9:30 மணிக்கு வாங்கும்போது அடுத்த நாள் மத்தியானத்துக்கு மேலே ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அது அடுத்த நாள் டிக்கெட் ஃபுல்லாகிடுச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள் விடிய காலையில் டோக்கன் 3 மணி 4 மணி மேக்ஸிமம் 6 மணி வரைக்கும், 3 மணி 4 மணி தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. அது இல்லைன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா 6 மணி வரைக்கும் டோக்கன் போட்டு கொடுப்பாங்க. அதுதான் இப்போ வழக்கமாக இருந்துகிட்டு இருக்குங்க. இதில் நேற்று நைட்டு 9:30 மணிக்கு அந்த ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 10:30 மணிக்கு நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது 28ஆம் தேதி டிக்கெட்டு 10,445 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கழிச்சு தான் பார்த்தேன்னா 9:30 மணிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. 10:30 மணிக்கு தான் நான் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது 10,500 டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்தது. இது வந்து வெப்சைட்டில் பார்க்கும்பொழுது வந்து ஸ்லாட்டு கொடுக்க மாட்டாங்க, டோட்டலாக எவ்வளோ அவைலபிலிட்டி மட்டும் தான் கொடுப்பாங்க. இதில் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. விடிய காலையில் 3:10க்கு இன்ஸ்டாகிராமில் அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கொடுத்தாங்கன்னா ஸ்லாட் வைஸ் கொடுப்பாங்க. அது அப்படி பார்க்கும்பொழுது 3:10க்கு 28ஆம் தேதி ஸ்லாட்லேயே வரணும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அவைலபிள் இருந்ததுங்க. சுமார் ஒரு 5000 டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்தது. இது வந்து காலையில் 3:10க்கு இந்த ஸ்டேட்டஸு 5000 டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்ததுங்க 28ஆம் தேதிக்கு. அதான் இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் 29ஆம் தேதிக்கு மறுபடியும் இன்னொரு 7000 டிக்கெட் அலாட் பண்ணியிருந்தாங்க. டோட்டலாக காலையில் 3:15க்கு பார்க்கும்பொழுது 12,600 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. இது ஓரளவு இன்றைக்கி காலையில் 11 மணி 12 மணிக்கு வர்ற வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொழுது விடிஞ்சு திருப்பதிக்கு வர்ற கூட்டத்தை பொறுத்து தான் இது முடிவு பண்ண முடியுங்க. செவ்வாய் புதன்லாம் வந்து ஒரு நார்மலாக தான் இருக்குது கூட்டம், இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்று நிலைமை பார்த்தீங்கன்னா SSDTOKEN நேற்று நைட்டு வரைக்கும் இருந்தது. நேற்று நைட்டு 8 மணிக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டோக்கன் வாங்கணும், 8 மணிக்கு வந்து டோக்கன் வாங்கணும், விடிய காலையில் 3:30 மணிக்கு ஸ்லாட் போட்டு டிக்கெட் கிடச்சிதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமலையில் தரிசனம் நேரடியாக தரிசனம் பார்க்க போனாலே 6 மணி நேரம் 7 மணி நேரம் டைம் இருக்கிறதுனால இந்த டோக்கன் வாங்குறவங்களோட கூட்டம் குறைவாக இருக்குங்க. நேரடியாக தரிசனத்துக்கு போனாலே சீக்கிரம் பார்த்துடலாங்கிற மாதிரி இருக்கிறதுனால நேரடியாக எல்லோரும் போயிடுறாங்க. இப்போ இன்றைக்கி ஸ்லாட்டு விடிய காலையில் வந்து வாங்குறவங்களுக்கு நாளைக்கு காலையில் தான் தரிசனம் போட்டு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது என்ன செய்வாங்கன்னா இன்றைக்கி காலைல வர்றவங்க வாங்க மாட்டாங்க, நேரடியாக தரிசனத்துக்கு போயிடுவாங்க. அதனால் கூட்டம் அவங்க வந்து டிக்கெட் வாங்குற கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. இன்றைக்கி அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் டோக்கன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 3:15க்கு அவங்க கொடுத்த ஸ்டேட்டஸ் படி 12,600 டிக்கெட் அவைலபிள் இருக்குது. திரும்ப 6 மணிக்கு மறுபடியும் ஸ்டேட்டஸ் வெப்சைட்டில் எடுத்து பார்க்கும்பொழுது 6,900 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. அதாவது 28 முடிஞ்சிச்சு, 29ஆம் தேதி அதாவது நாளைக்கு விடிய காலையில் தரிசனம் பார்க்குறது 3 மணி 4 மணி ஸ்லாட்டில் 7000 டிக்கெட்டு, அதில் 6,900 டிக்கெட்டு காலையில் 6 மணிக்கு அவைலபிள் இருந்தது.
அதுக்கடுத்து ஸ்ரீவாரிமெட்டை நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸ் பார்க்கலாங்க. ஸ்ரீவாரிமெட்டில் இன்றைக்கி வந்து மொத்தம் 3000 டோக்கன் கொடுக்குறாங்க. இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுக்குறாங்க. மத்தியானம் 2 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் மொத்தத்தில் 3000 டோக்கன் கொடுக்குறாங்க. இது காலையில் 6 மணி தான் அந்த கவுண்டரை திறப்பாங்க. 6 மணி தான் நடைபாதையும் திறப்பாங்க. நேரடியாக 6 மணிக்கு போய் இந்த கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு போனோம்னா இன்றைக்கே தரிசனம் பார்த்துட்டு நைட்டு கீழே இறங்கிடலாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. இந்த மேக்ஸிமம் டைம் 9 மணிக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 9 மணிக்கு இருந்து நீங்கள் 8 மணிக்கு போனால் கூட 12 மணிக்கெலாம் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். இன்றைக்கி நைட்டுக்கு மேலே அங்கே இருக்கிறதுக்கு வேலை கிடையாதுங்க. அதனால் நடைபாதையில் நடந்து போகலாம் அப்படின்னு வாய்ப்பு இருக்கிறவங்க நேரடியாக இதுக்கு போங்க. இது நடைபாதை தூரத்தை பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 2.5 கிலோமீட்டர் தான் தூரம். அது 2 கிலோமீட்டர் தான், 2.1 கிலோமீட்டர் தான். மொத்த படிகள் வந்து 2388 படிகள். சாதாரணமாக நீங்கள் பொறுமையாக நடந்து போனாலே 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்துக்கு மேலே வேலை கிடையாதுங்க. நடந்து மேலே ஏறிடலாம். இது வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 17 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா டிடிடியோட இலவச பஸ் இருக்குது. அது தவிர APSRTC bus, share auto, jeep இது மூலமும் போகலாம். வாய்ப்பு இருக்கவங்க இதில் போயிட்டு வாங்க. பட் இன்றைக்கே டோக்கன் வாங்கிட்டு இன்றைக்கே தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. 6 மணிக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. 8 மணி 9 மணிக்கு மேலே போனால் கூட உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. திருமலையில் உள்ள அக்காமடேஷன் CRO அப்படிங்கிற அக்காமடேஷன் ஆஃபீஸு அதுக்குள்ளே ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இது இவங்க காலைல 3 மணிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கவுண்டர் வந்து காலைல 5 மணி தான் திறப்பாங்க. காலைல 5 மணிலேருந்து இரவு 8 மணிக்கு அந்த கவுண்டர் திறந்திருக்கும். கூட்டத்தை பொறுத்தாங்க இது. இந்த இடம் வந்து கூட்டத்தை பொறுத்து மாறிட்டே இருக்கும். கூட்டம் அதிகமாக இருந்தால் மூடிடுவாங்க சமயத்தில். இல்லை கூட்டம் ஃப்ரீயாக இருந்ததுன்னா லேட்டாக கூட மூடுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து 2 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. 50 ரூபா 100 ரூபா ஒரு கேட்டகரியும், 1000 ரூபா 1518 ஒரு கேட்டகரி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் 50 ரூபா 100 ரூபா ரூமில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 988 ரூம் மொத்தம் அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஆளுக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்ததுனால கவுண்டர் ஓப்பன் பண்ணல, எல்லாமே அவைலபிள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இது 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிருக்கும். அவங்க 3 மணிக்கு கொடுத்ததுனால எல்லா ரூமும் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி 50 ரூபா 100 ரூபா ரூமில் கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூம் அவைலபிள் இருக்குது. 1000 1518 எதுவுமே இன்றைக்கி அவைலபிள் இல்லைங்க. இது விடிய காலையில் முதல்ல வர்ற 988 பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கும். உடனடியாக நாங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா 1 ஹவரில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கவுண்டரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிற்கிற மாதிரி இருக்கும். 300 பேர் 400 பேர் நிற்கிறாங்களே நமக்கு கிடைக்குமான்னு யோசிக்காதீங்க. இந்த கவுண்டரில் வந்து நின்றுங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை 3/4 மணி நேரத்தில் பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஜெராக்ஸ் காப்பி, அந்த Aadhaar card xerox with phone number இருந்தால் போதுங்க, பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். இங்கே பணம் கட்டுற வேலைலாம் கிடையாது. அதனால் ஒரு ஒருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் 2 நிமிஷம் மேலே வேலையே கிடையாது. சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம். 10 கவுண்டர் வச்சுருக்காங்க. பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம்னா ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். நமக்கு வந்து ஃபோனுக்கு மெசேஜ் வரும். எப்போ நமக்கு அலாட்மெண்ட் ஆகிருக்கும் அப்போ நமக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வரும். எங்கே அலர்ட் ஆகிருக்கு, அதோட ஃபோன் நம்பர் என்ன, ரூமோட நம்பர் என்ன, எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அப்புறம் அந்த குறிப்பிட்ட என்கொயரி ஆஃபீஸுக்கு போய்ட்டு அங்கே பணம் கட்டிட்டு நேரடி ரூம் எடுத்துக்க வேண்டியதாங்க. பணம் கட்டுறதுக்கு ஜிபே தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கேன் பண்ணி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க.
திருமலையில் நேற்று வந்து எவ்வளோ தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. 7 மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க. நேற்று காலையில் 8 மணிக்கு கொடுத்த ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரிசனத்துக்கு அதாவது எந்த டிக்கெட்டுமே இல்லாமல் நேரடியாக வரும் பக்தர்களுக்கு தரிசன நேரம் 7 மணி நேரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கூட்டம் குறைவான டைம் தாங்க அது. அதனால் சாதாரணமாக பொதுவான நேராக வர்ற பக்தர்களும் சரி, SS token வாங்கிட்டு போகிறவங்களும் சரி, 300 டிக்கெட்டில் போகிறவங்களும் சரி, ஓரளவு ஃப்ரீயாக தரிசனம் பார்க்கலாம். கூட்டம் ஓரளவு குறைவாக இருக்கும், சீக்கிரமாக தரிசனம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி வார நாட்களில் போயிட்டு வரதுக்கு ஓரளவு ஃப்ரீயாக இருக்க நாள் இது. மறுபடியும் இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.